வணக்கம் நாம் இன்று பார்க்க போவது வேளாண் செலவுகளை எப்படி குறைப்பது என்பது பற்றித்தான் அதற்கு முன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்திருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள் வாங்க வீடியோவுக்கு போவோம் இன்னைக்கு விவசாய விலையில பொறுத்தளவுக்கு அதிகமாக வந்து மேன் பவருக்கு ப்ராப்ளம் தான் அதிகமாக இருக்கு ரெண்டாவது வந்து நீர் பற்றாக்குறை வந்து அதிகமாக இருக்குது இந்த இந்த சமயங்களில் இன்றைக்கி இந்த நீர் பற்றாக்குறையையும் ஆள் பற்றாக்குறையும் சமாளிக்கிற விதமாக வந்து நம்ம தமிழ்நாடு வேளாண்மை அறிவியல் கழக மதுரை அவர்கள் கண்டுபிடிச்ச ஒரு இயந்திரம் தான் நேரடி நெல் உதைப்பு கருவி இயந்திரம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு வந்து இந்த கருவியை அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க இன்ட்ரடியூஸ் பண்ணப்போ அப்போ வந்து மதுரை வேளாண்மை அறிவியல் மையத்தில் வந்து வேளாண்மை அறிவியல் மையத்தோட ஹெட்டு மிஸ்டர் ராமகிருஷ்ணன் தொழில்நுட்ப அலுவலர் மிஸ்டர் பத்மநாபன் மற்றும் அறிவியல் ஆலோசகராக இருந்தவங்க மிஸ்டர் செல்வி மேடம் இவங்க சேர்ந்து ஒரு குரூப்பாக சேர்ந்து இந்த ட்ரம் ஷீட்டரை வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க கற்றுக் கொடுத்துட்டு இதை வந்து எப்படி இப்படி பண்ணுறது என்னென்னலாம் பண்ணி காமிச்சாங்க ஃபஸ்ட்டு முதல் வருஷம் என்னுடைய வயலே நான் அதை பண்ணி பார்த்தேன் பண்ணி பார்க்குறப்ப இனிஷியலாகவே கிட்டத்தட்ட ஒரு விவசாய உற்பத்தி செலவரும் ஆறாயிரூவா இல்லை ஏழாயிரம் ரூபா மிச்சம் ஆயிடுச்சு மிச்சம் அதுக்கப்புறம் என்ன பண்ணால் ஈல்டும் வந்து முப்பத்தி ஆறு மூட ரேட்டுக்கு வந்தது எனக்கு இவ்வளோ நல்ல ஈல்டு கிடைச்சது ரெகுலராக வர இல்லை விட அஞ்சு முறை ஈல்டு கூட தான் அங்கே இதன் நம்ம ஒரு குரூப்பாக ஆரம்பிச்சு இன்னும் மற்ற விவசாயிகள் பயன் பழைய பயணம் பலனடையன்ற காரணத்தினால என் கிராமத்தில் உள்ள சுத்தி இருக்க படிக்கிற காலேஜ் ஸ்கெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து விவசாய பசங்கன்ற ஒரு குரூப் ஆரம்பிச்சு விவசாயிகளுக்கு எல்லாம் சுற்று வட்டாரில் உள்ள எல்லா விவசாயிகளுக்கும் இதை நாங்கள் கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சோம் கற்றுக் கொடுத்துட்டு இப்போ நாங்களே போய் எல்லா விவசாயிகளும் போட்டு கொடுத்துட்டு வர்றோம் அதுக்கு நாங்கள் தனியாக அவங்கள்ட்ட சார்ஜ் பண்ணிக்கிறோம் போட்டு கொடுத்துட்டு வர்றோம் அந்த போட்டு கொடுத்து வர அதை வந்து அந்த போகிற அந்த எங்கள் குரூப்ல உள்ள பசங்களுக்கு படிப்பு சொல்றதுக்கு அந்த காசுகள் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம் இதை எதுக்கு இதை மெயினாக நாங்கள் இதை மென்ஷன் பண்ணி இதை நாங்கள் எங்கள் குரூப்லேருந்து எடுத்தோம்னா வந்து மெயினாக வந்து இன்னைக்கு இன்னும் இன்னொரு இருபது வருஷம் பதினஞ்சு வருஷம்லாம் நடவுக்குள்ள ஆளுகள்லாம் கிடைக்க மாட்டாங்க நடவு பண்ணிக்க ஆள் கிடைக்க மாட்டாங்க ரெண்டாவது வந்து தண்ணீர் வந்து இன்னைக்கு அதில் பாதாளத்தில் போய்கிட்டே இருக்கு ட்ரம் ஷெட்ரு யூஸ் பண்ணுறப்ப ஒரு ஏக்கர் நீங்கள் விவசாயம் பண்ணுறதுக்குள்ள ட்ரம் ஷெட்ரை போட்டு மூணு ஏக்கர் விவசாயம் மண்டிட்டு போயிடலாம் ஒரு மேன் மேன் ச சோதா இதெல்லாம் நம்ம ஒரு மிஷின் ஒரு மனுஷன் வாங்கி வச்சுக்கிட்டான்னா அவனுக்கு தேவையான அஞ்சு ஏக்கரோ பத்து ஏக்கரோ அவனே விதைச்சிக்கலாம் அவனே எல்லாம் பண்ணிக்கலாம் ஏன்னா ரெண்டாவது வந்து ஒரு ஏக்கர் முப்பது கிலோ விதை ஆகுற அதனால வெறும் பத்து கிலோ விதை தான் ஆகும் அப்போ முதல் விதையிலேருந்தே இது காசு வந்து கம்மியாக ஆரம்பிச்சிருது ரெண்டாவது நம்ம ஓட்டுறது வந்து டம்ப் சீட்ரு யூஸ் பண்ணுறது வந்து கிழக்கு மேற்கு திசையில் தான் ஓட்டப்போகிறோம் அப்போ க கிழக்கு மேற்கு திசையில் வரப்போ சூரிய ஒளி வந்து நல்ல பயிரோட இதுக்கு உள்ளே கிடச்சிருக்கு ரெண்டாவது நடவாளுக்கு நடுறப்ப பார்த்தீங்கன்னா எந்த நடவாலுமே வரப்பு சுற்றி நல்லா அழகாக நட்டுவாங்க இடையில கூற பொட்டு போட்டால் தான் நடுவாங்க எல்லா மனிதனோட மென்டாலிட்டி தான் ஆனால் இது நம்ம யூஸ் பண்ணால கரெக்டாக எண்ணிக்கை பராமரிக்கப்படுது பயில் எண்ணிக்கை பராமரிக்கப்படுது அதை அடுத்து வந்து உள்ள களை எடுக்கிறதும் கோணா வீடர் பவர் வீடர் போன்ற இயந்திரங்களை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் உரம் போடுறப்ப உரம் போடுறப்ப மருந்து அடிக்கிறப்ப நம்ம கரெக்டாக அந்த ரோ ரோவாக நம்ம கரெக்டாக பண்ணுறதுனால கரெக்டாக எந்த கேப் இல்லாமல் நம்ம உரமும் மருந்தும் அடிச்சுக்கலாம் ரெண்டாவது வந்து கோனாபீட்ரு யூஸ் பண்ணுறதுனால வேர்கள் அறுபட்டு நல்ல ஒன்றுக்கு மினிமம் வந்து ஐம்பதுலேருந்து அறுபது சிம்புகள் வந்து இதில் வந்து அடிக்குது ரெண்டாவது ஒரு ஒரு கருத்தில் நீங்கள் பிடிங்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கருத்தில் உள்ள நெல்மணிகள் எண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி ஐம்பது மணி மணிகள் வரை இருக்குது அந்த மாதிரி நூற்றி ஐம்பது மணிகள் வரனால தாராளமாக குறைந்தபட்சம் அறுபத்தஞ்சு கிலோ முடைக்கே பார்த்தாலுமே நாற்பது முடைக்கு குறையாமல் வந்து மகசூல் கிடைக்கிது மகசூலை பற்றி சொல்ல பண்ணிங்கன்னா இதில் மெயின் வந்து கான்செப்ட் என்ன நீர் மேலாண்மை தண்ணீர் வந்து ஒரு ஏக்கர் நீங்க மேனுவல் பிளான் பண்ற தண்ணியை வச்சு இதில் நீங்க மூணு ஏக்கர் விவசாயம் பண்ணலாம் தாராளம் என்ன எப்பயுமே வந்து பரிகிற சமயத்துல தான் நமக்கு வந்து தண்ணீர் வந்து அதிகமா தேவைப்படும் மற்ற சமயத்துல தண்ணி அதிக அதிகமா தேவைப்படாது ஏன்னா அப்போது ஒரு பத்து நாள் டிஃப்ரெண்ட்டில் டிஃப்ரெண்ட்டில் நம்ம போட்டோம்னு வச்சுக்கோங்களேன் அந்த ஒரு ஏக்கருக்கு யூஸ் ஆகிற தண்ணியை காய்ச்சலும் பாச்சலுமா தான் தண்ணி விட போகிறோம் பத்து நாள் டிஃப்ரெண்ட்டில் நீங்க போட்டுட்டு வந்தீங்கன்னா காய்ச்சல் மாச்சல் மாடுறப்ப அந்த பொதுக்கட்டுற பத்து கொஞ்சம் நாளைக்கு தண்ணி வந்து நம்ம எல்லா வயலையும் நல்லா நிப்பாட்டி வைக்கலாம் நிப்பாட்டி நம்ம கருது வந்து எந்த வகையிலையும் வந்து பாதிப்பு வராது தண்ணி இப்போ சூழ்நிலை கம்மியா இருக்கு அடுத்து வந்து என்னன்னா ஒவ்வொரு வேலைக்கும் நம்ம ஆட்கள் போய் தேட தேவையில்லை நாத்தாங்கல் உழுகுறதுக்கு ஆள் தேடணும் நாத்து போடுறதுக்கு ஆள் தேடணும் நாற்று பறிக்க ஆள் தேடணும் நாத்து புடிங்கி நடுறதுக்கு ஆள் தேடணும் கிட்டத்தட்ட அந்த இன்சியல் வரை எப்படியா இருந்தாலும் ஒரு நாற்பதுலேருந்து இருந்து ஐம்பது ஆள் மேனுவல் பவர் வரை நமக்கு தேவைப்படுது இதில் வந்து அந்த ஐம்பது ஆள் மேன் பவர்மே தேவையில்லை இன்னும் விதைய பே தொழில் அடிக்க போறோம் பரம்படிக்க போறோம் பரம்படிச்சுட்டு நம்ம மிஷினி ஒரே ஆள் போதும் ஒரு ஏக்கருக்கு ஒரு ஆள் ஒரு மணி நேரம் தான் ஆகும் ஏன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு ஆள் ஒரு மணி நேரம் ஆகும் ஒரு மணி நேரத்தில் எடுத்துக்கோங்க களை எடுக்கிறதுக்கு கோணா வெட்டர் யூஸ் பண்ணிக்கலாம் இல்ல பவர் யூஸ் பண்ணிக்கலாம் இல்ல மெயினா இல்லை அடுத்த ஆளா டிபெண்ட் பண்ணி இல்ல தன் கையே தனக்கு உதவின்ற பாலிசியில் நம்மளே நமக்கு தேவையான வேலைகள் எல்லாமே பண்ணிக்கலாம் நமக்கு தேவையான என்ன வெரைட்டி யூஸ் பண்ணோ பண்ணிக்கலாம் இன்னைக்கு நம்ம களை எடுக்க ஆள் கிடைக்கல இன்னைக்கு நமக்கு மோட்டரில் ஏன்னா எல்லா ஒரு நாள் திடீர்னு கரண்ட் போயிடும் அன்றைக்கின்னு பார்த்து எடுக்கிற வரல வச்சுங்க இன்னைக்கு கரண்ட்ல நாளைக்கு நம்ம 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 பெஸாம எடுத்துக்கலாம் இல்லை மழையே இல்லையா நம்ம தேவையோ என்னைக்கு தேவையோ பண்ணிக்கலாம் அதனால ட்ரம் சீல்டுங்கிறது ஒன் ஆஃப் தி பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இன் இன்னைக்கு ட்ரம் சீட் வந்து விவசாயிகள் கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் தான் நான் சொல்லுவேன் அடுத்து வந்து இதை டெவலப் பண்ணி இன்றைக்கும் இதை வந்து ரொம்ப ஃபோர்ஸாக மக்கள்த மக்கள்கிட்ட அதை கொண்டு போய் பண்ணுறக்கா எங்கள் விவசாய பசங்க குரூப் சேர்ந்த மாணவர்களுக்கும் இதை அறிமுகப்படுத்தி எங்களை இந்த அளவுக்கு இதில் ஒரு பேரும் போலும் கிடைக்க செய்து மற்றும் விவசாயிகள் பலனை செய்த மதுரை கேவிகே கே சேர்ந்த திரு வெங்கட்ராமன் சார் அவர்களுக்கும் மிஸ்டர் பத்மநாபன் சார் அவர்களுக்கும் மிஸ்டர் செல்வி மேடம் அவர்களுக்கும் எங்களை விவசாய பசங்க சார்பாக நன்றியை மீண்டும் ஒரு முறை தெரிவித்து அப்பா வந்து சப்போஸ் வேலைக்கு போயிட்டாலும் வீட்டுல ஆள்லாட்டி நானே ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி இருந்து போட்டுட்டு ஒரு மணி நேரம் தான் ஒரு ஏக்கருக்கு போட்டுட்டு ஸ்கூலுக்கு நானும் போயிருவேன் அதுக்கப்புறம் அப்புறம் இதோட வந்து கிலோ வந்து அஞ்சு கிலோ தான் நானே தூக்கி இது வயலுக்கு எல்லாம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கோலை கிளிக் பண்ணி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க